காங்கேயம் காலை டிராக்டர் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் விஎஸ்டி சக்தி பவர் டல்லர் தாங்க ஒரு பனைக்கு வந்திருக்கு இதனுடைய முழுவீரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டர்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல்லைக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வருவாங்க வீடியோக்கில் போகலாம் விஎஸ்டி சத்தியில் நூற்றி முப்பது டிஐ மாடல் பவர் டில்லர் தாங்க பணிக்கு வந்திருக்கு வண்டியுடைய ஹெச்பி பதிமூணு ஹெச்பி வந்து வருங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடல் பவட்டில்ல இருந்தாங்க வெறும் பத்து மணி நேரம் தான் பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணியிருக்காங்க வண்டி கூடவே கேஜிவியிலும் வந்து சேர்த்தி வந்து கொடுத்துருக்காங்க வண்டி ரொம்பவே குறைவான மணி நேரம் ஓடின வண்டிதாங்க இந்த பவர் டில்லர் வித் கேஜிவிலோட விலை ஓனர் தரப்புலேருந்து ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாயை வந்து கேட்குறாங்க ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க இந்த ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க நேரில் பார்த்து பேசும்போது சட்டில் லைட்டாக மட்டும் அனுசரித்து குறைத்து தரதான் வந்து சொல்லியிருக்காங்க வண்டி இருக்கிற இடம் ஈரோடில் தாங்க இருக்குது உனருடைய தொடர்பு இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்குங்க பிஎஸ்டி சத்தியில் பதிமூணு ஹெச்பியில் பவர் டில்லர் குறை வான மணி நேரம் ஓடின பவர் டில்லர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம் இதே போன்றவங்களுடைய டிராக்டர் ஹார்வஸ்டர் பேலர் ரொட்டவாட்டர் கலபைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து மான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய காங்கேயேம் காலை டிராக்டர் சேனல் ஒரு விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கங்க நம்மளுடைய தொடர்பு இன்னைக்கு தொடர்பு ஒன்று நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து விடலாம் நம்மளுடைய காங்கேயேம் காலை டிராக்டர் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்ற எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே நன்றி விவசாயிகளே